Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அட்டகாசமான மீன் குழம்பு எப்படி சுவையாக செய்யுது அப்படின்ற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மீன் குழம்பு சுவையாக வரத்துக்கு சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் நாலு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி நாலு மீடியம் சைஸ் ஆனியனையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். குழம்புல போடக்கூடிய மீனில் வந்து லைட்டாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு பிசைஞ்சி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி நம்ம போடும் போது தான் அந்த குழம்புல இருக்கிற மீனோட காரம் சுவையெல்லாம் ஏறி நல்லா அந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து புளியும் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். ஏன்னா நம்ம தக்காளியை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி குழம்புல சேர்க்கும் போது அது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பேன் ஹீட்டான பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ உப்பு சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பால் பெருங்காய பொடி ஆட் பண்ணுறேன். இந்த பால் பெருங்காய பொடி நான் எங்கே வாங்கினேன்னா மைவி த்ரீ ஸ்டோரில் தான் வாங்கினேன். உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்களும் உங்களோட நியர்பை மைவி த்ரீ ஸ்டோர் விசிட் பண்ணி கிச்சனுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. இப்போ பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கின பிறகு இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி விழுது சேர்த்தாச்சு. இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போன பிறகு நான் இப்போ ஒரு ஒரு மசாலாவாக நான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து வெங்காயம் வதங்கும் போதே ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்தோம். அதனால் இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து இப்போ இந்த போட்ட நம்ம எல்லா மசாலாவும் நல்லா வதக்கி விடுங்க. கரண்டி வச்சு நல்லா வதங்கட்டும். இப்போது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து நான் என்ன பண்ணுறேன், ஏற்கனவே நம்ம புளியை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா வடிகட்டி ஃபில்டர் பண்ணி இப்போ அந்த புளி தண்ணியும் நான் வந்து இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா அப்படியே கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ குழம்ப வந்து கொஞ்சம் தாராளமாக நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இந்த டைமில் தான் நான் வந்து மீனை வந்து சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி வந்து மசாலா தடவி நம்ம மீனை வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஒரு மீனாக நான் வந்து குழம்புல சேர்க்க போகிறேன். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பத்து நிமிஷம் நல்லா வந்து குழம்பு கொதித்த பிறகு ஃபைனலாக தான் நான் மீன் சேர்க்குறேன். ஸ்டார்டிங்லேயே மீன் சேர்க்கக்கூடாது, ஃபைனலாக தான் மீன் சேர்க்கணும். குழம்பு நல்லா கொதித்த பிறகு இப்போ ஒரு ஒரு மீனாக நான் சேர்க்குறேன்.
இதில் சின்ன டிப்ஸ் என்னென்னா, இப்போ வந்து மீனை வந்து அப்படியே சேர்க்காம மசாலா தடவி சேர்க்குறதுக்கான ரீசன் என்னென்னா, அப்போ தான் வந்து நம்ம குழம்புல போடுற மீன் வந்து நல்லா உப்பு காரம்லாம் ஏறி சுவையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன் சாப்பிடும் போது. சில பேருக்கு வந்து குழம்புல போடுற மீன் பிடிக்காது, அப்படிப்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் போட்டு கலந்துட்டு அதை ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து மசாலா தடவின மீனை வந்து குழம்புல போட்டு கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான அட்டகாசமான சுவையான மீன் குழம்பு பக்கவாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.